Tamil cinema முன்னணி நடிகையான trisha வீட்டில் கிறிஸ்துமஸ் நாளான அன்று நடந்த சோகம், குவியும் ஆறுதல், நடந்தது என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை trisha Vijay, அஜித், விக்ரம், சூர்யா, கமலஹாசன் போன்ற முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்திருக்கிறார். தொடர்ந்து பல படங்களில் பிஸியாக நடித்து வரும் trisha வீட்டில் சோகம் ஒன்று நடந்தேறியிருக்கிறது. அந்த சோகத்தை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவிற்கு ரசிகர்கள் பலரும் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். எக்ஸ் தள பதிவில் trisha தனது மகன் இறந்துவிட்டதாக ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த பல ரசிகர்கள் trishaவின் எக்ஸ் தள பதிவில் ஆறுதலை தெரிவித்து வருகின்றனர். trisha தனது வீட்டில் செல்லமாக வளர்த்த நாய்க்குட்டி ஒன்று இறந்துவிட்டதாக பதிவிட்டிருக்கிறார். trisha வளர்ப்பு நாய்கள் மீது அதிக அன்பு கொண்டவர். சோரா என்ற நாய்க்குட்டியை வளர்த்து வந்தார். அந்த நாய்க்குட்டி கிறிஸ்துமஸ் தினத்தில் உயிரிழந்து விட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தனது மகன் இறந்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ள trisha, தன்னை அறிந்த அனைவருக்கும் தனது வாழ்க்கை இனி பொருளற்றதாகிவிட்டது என்பது தெரியும் என மிகுந்த வருத்தத்துடன் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவுக்கு ரசிகர்கள் பலர் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர்.